சரவணன் பெட்டில் படுத்துட்ருக்காரு. அப்போதைக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, மாமா என்ன மாமா படுத்துருக்கீங்க, ஏஞ்சிரிங்க, நைட்டு போட்ட சண்டையில் அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து போயிட்டீங்களா, ஏஞ்சிரிங்க மாமா, இன்னைக்கு தான் ஒரு நாள் தான் இருக்குது, நாம் போயிட்டு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு வேறு போகணும்ல மாமா, ஏஞ்சிரிங்க மாமான்னு சொல்கிறாங்க. சரவணன் அப்படியே படுத்துக்கிட்டு நைட்டு செந்தில்கிட்ட பேசுனதெல்லாம் நினச்சிக்கிறாரு. ஸோ நாம் கண்டிப்பாக அவள்கிட்ட போய் சாரி கேட்கக்கூடாது, செந்தில் சொன்ன மாதிரி அவள் வந்து நம்மள்ட்ட சாரி கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு, இல்லை மயிலு எனக்கு ஒரே டயர்டாக இருக்குது, வெளியில் வெயிலும் ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா, இப்போ ஒன்றும் போவேணாம் மயிலு, அப்படியே படுத்துருப்போம் ரூம்லேயே, சாயந்தரமாக பார்த்து கிளம்பி ஊருக்கு போவோம் மயிலு. என்ன மாமா நைட் சண்டை போட்டேன்னு கோவமா, வாங்க மாமா வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு மாதிரி மயில் கூப்பிட்றாங்க. சரவணன் பிடிவாதமாக, இல்லை மயிலு அதெல்லாம் செட் ஆகாது, வெளியிலையும் வெயிலாக இருக்குது, எப்படி நீ நைட்டு சண்டை போடுவ, காலைல சண்டை போடுவ, மதியம் சண்டை போடுவ, சண்டை போட்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம், அதனால் வெளியில் போயிட்டு வெயிலில் அலைஞ்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டு திரும்ப ஊருக்கு போகிறதெல்லாம் செட் ஆகாது மயிலு, அப்படியே இருப்போம், மதியத்து மேலே பார்த்துட்டு கிளம்பி ஊருக்கு போவோம் மயிலு அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாரு. மயில் ஒன்று என்னடா அம்மா ஒன்று சொன்னாங்க, ஆனால் இவர் ஒரு மாதிரி பண்ணுறாரு, இதனால் நம்மளுடைய ஹனிமூன் வாழ்க்கையே வேஸ்ட்டாக போச்சுடா அப்படிங்கிற மாதிரி மயில் யோசிக்கிறாங்க. உடனே ஃபோன் வருது. டக்குன்னு மயில் உடனே இருங்க மாமா வரேன்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்க, பாக்கியா தான் பேசுகிறாங்க. சரி என்னாச்சு மயிலு, மாப்பிள்ளை சாரி கேட்டாரா அப்படிங்கிறாங்க. எங்கம்மா போம்மா, உன் பேச்சை கேட்டு மூணு நாள் வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடுச்சுமா, ஹனிமூனுக்கு ஜாலியாக வந்து ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுச்சுமா. ஏன் மயிலே என்னாச்சு? எங்கம்மா அவர் பட்டு நாம அவர்கிட்ட ஒரு மாதிரி சீன் போட்டால் அவர் ஒரு மாதிரி பண்ணுறாரு, அவர் படுத்துக்கிட்டு எங்கேயுமே போக வேணாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போது படுத்துந்துட்டு சாயந்தரமாக கிளம்பி ஊருக்கு போகலான்னு சொல்கிறாருமா, மற்றபடி அவர் எதுவுமே பண்ணலாமா, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குமா, உன் பேச்சை கேட்டு இந்த ஹனிமூனுக்கு வந்ததே இப்போது டோட்டலாக வேஸ்ட்டாக போச்சுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏய் இந்தாடி மயிலு, என்ன என் பேச்சை கேட்டு வேஸ்ட்டாக போச்சு, நான் சொல்கிற மாதிரி கேட்டால் தான் கடைசி வரைக்கும் அவர் உன் பேச்சை கேட்பாரு, நீ பாட்டுக்கு உன் பேச்சைகளை கேட்காம உன் விருப்பம் செயல்பட்டேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக நீ அவர்கிட்ட வாழ முடியாது மயிலு, நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிற மாதிரி நீ முரண்டு பொடி, நீ சண்டை போடு, அப்போ மட்டும்தான் அவர் உன் கூட இருப்பார், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உன் கூட இருக்க மாட்டார் மயில் அவர் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. வச்சுட்டு வெளில வந்தோடனே சரவணன் கேட்குறாரு, என்ன மயிலு அடிக்கடி ஃபோன் வந்துகிட்டே இருக்கு? இல்லைங்க மாமா, ஏதோ ராங் நம்பர்னு சொல்லல மாமா, அதான் இப்போ வந்துச்சு, திரும்ப பேசிட்டு வந்தோம் மாமா. சரி மயிலு அப்படிங்கிறாங்க. சரி மாமா வாங்க மாமா போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை மயிலு எனக்கு வர பிடிக்கல மயிலு, இங்கேயே இருப்போம் விடு, ஏன் அப்படிங்கிறாங்க. மாமா என்ன மாமா இப்படி பண்ணுறீங்க, எனக்காக வாங்க மாமா, நான் பண்ணதுதான் மாமா ச தப்பு மாமா, என்னை வெளில நிற்க வச்சிட்டிங்கன்னு கோவத்தை திட்டிட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, வாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி மயில் சொல்கிறாங்க. இல்லை மயில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மயில், இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன மாமா என்னை வெளில நிற்க வச்சாலும் நீங்கள் உடனே உங்கள் தம்பி வீட்டில் சொல்லி பணம் ரெடி பண்ணி கட்டிட்டீங்களா மாமா, அதனால் நீங்கள் வாங்க மாமா, கோச்சிக்காதீங்க மாமா அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் யோசிக்கிறான், சரி ஓகே தம்பிங்க சொன்னது கரெக்டாக போச்சு பார்த்தியா, நாம் மட்டும் அவசரப்பட்டு சாரி கேட்டிருந்தோம் அப்படின்னா மயில் நம்பிக்கை பண்ணியிருப்பா, நாம் கொஞ்சம் முரண்டு பிடிச்ச உடனே மயில் இறங்கி வரா, ஸோ தம்பிங்க சொன்னது தான் கரெக்டு, இனிமேல் தம்பிங்க பேச்சை மீறி நம்ம எதுவும் செய்யக்கூடாது, எதாக இருந்தாலும் தம்பிகிட்ட கேட்டுட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சரவணன் முடிவு பண்ணுறாரு. சரின்னு சொல்லிட்டு சரி மயிலு இரு நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு குளிக்க போகிறாரு. அப்போதைக்கு திரும்ப பாக்கியா கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே மயில் எடுக்கிறாங்க. என்னம்மா ஏன் கால் பண்ணுற, என்னடி ஆச்சு, என்ன பண்ணுற?
நானே சரவணன்ட்ட சாரி கேட்டேன், மாமாட்ட கேட்ட உடனே அவர் குளிக்க போயிருக்காரு, நாங்கள் வெளில போலான்ட்டு இருக்கோம். என்னடி சொல்கிற? நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? போமா, உன் பேச்சை கேட்டால் ஒன்றுத்துக்குமே உதவாதுமா. உன் பேச்சை கேட்டு இப்போது மூணு நாள் வேஸ்ட்டாக போச்சுமா. இல்லை அப்படின்னா ஜாலியாக இருந்திருக்கும் தெரியுமா. நீ சொல்கிறதெல்லாம் இனிமேல் நடக்காது போலுக்கு, வேணாம் விட்டுரு, நானே இனிமேல் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். மயிலு, நான் சொல்கிறத நல்லா கேளு, நான் சொல்கிற மாதிரி கேட்டால் மட்டும்தான் நீ கரெக்டாக இருக்க முடியும். இல்லை அப்படின்னா உன் வாழ்க்கை கெட்டுப்படும் மயிலு. போமா, ஏற்கனவே நீங்கள் சொன்ன பொய்யெல்லாம் போதும். ஏற்கனவே இந்த கல்யாணத்துக்காக நீங்கள் என் வயசு, என்னுடைய படிப்பு, நம்மளுடைய குடும்பத்தை பற்றின விஷயங்கள் இப்படி நிறையா பொய் சொல்லிட்டீங்கம்மா. போதுமா, விட்டுருங்கம்மா. இந்த பொய்யெல்லாம் சமாளிக்கவே எனக்கு கண்டிப்பாக ஒரு பத்தாது. அதனால் மேலும் மேலும் பொய்யை சொல்லி என்னுடைய வாழ்க்கையை கெடுத்துடாதீங்கம்மான்னு சொல்கிறாங்க. என்ன மயிலு பேசுகிற? நீ நல்லா இருக்கும்னு தாண்டி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பாரு, இந்த விஷயம்லாம் இப்போ சொன்ன பொய்யில் ஏதோ ஒரு பொய் மட்டும் மாப்பிள்ளைக்கும் அவன் குடும்பத்துக்கும் தெரிஞ்சால் போதும், உன்னை ஒட்டுமொத்தமாக துரத்தி விட்டுருவாங்க. என்னடி பண்ணுவ? அதுக்கு தான் சொல்கிறேன், நீ இப்போதைக்கு கிடைச்சிருக்க இந்த மூணு நாள் ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு இந்த மூணு நாளில் சரவண மாப்பிள்ளை உன் பேச்சை கேட்குற மாதிரி மாற்றிக்கோ. மாற்றிட்ட அப்படின்னா இந்த பிரச்சனைலாம் நாளைக்கு எப்போ வெடித்தாலும் மாப்பிள்ளை வந்து அவங்கள மீறி உன் பக்கம் சப்போர்ட் பண்ணுவார். இல்லை அப்படின்னா அவங்க தம்பிங்க அம்மா அப்பான்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை கழட்டி விட்டுருவாரு. அப்புறம் உன் வாழ்க்கை வந்து நடுத்தருக்கு வந்துடும். அதனால இந்த மூணு நாள் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்காத. இந்த மூணு நாள் இல்லைன்னா அடுத்து இன்னும் முப்பது நாள் உன் கூட இருக்க போறாரு. அப்போதைக்கு நீ எங்கே வாழும் பிடிச்ச இடத்துக்கு போலாண்டி மயிலு. அதனால நான் சொல்றது கேளு மயிலு, இப்போதைக்கு அவர் விட்டுறாத, உன் புடியில் வச்சுக்கோ. நாளைக்கே இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க தம்பிங்க அம்மா அப்பான்னு சொல்லி எல்லாருமே உன் மேலே வெறுப்பாக காட்டினாலும் அவர் என் பொண்டாட்டி எனக்கு முக்கியம்னு சொல்லி உன் பின்னாடி நிற்கணும் மயிலு. அப்போ தான் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் மயிலு. அதுக்காக தான் சொல்கிறேன், அம்மா சொல்கிறது கேளு மயிலு. அம்மா நீ போங்கம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கு அவருடைய வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடுமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாங்க. கரெக்டாக அப்போ தான் சரவணன் குளிச்சுட்டு வெளில வராரு. திரும்பவும் மயிலுக்கு ஃபோன் வருது, மயில் எடுக்காமல் இருக்காங்க. என்ன மயிலு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, எடுக்காமல் இருக்க? அதுங்களா மாமா, இந்த ராங் நம்பர் தான் மாமா வந்துகிட்டே இருக்கு, அதான் வச்சுட்டேன் மாமா. சரி சரி மயிலு, சரி போய் குளிச்சுட்டு வா, நம்மளும் கிளம்பலான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மயிலு ஃபோன் வச்சுட்டு போய் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு வந்த உடனே ரெண்டு பேரும் கிளம்பி ஜாலியாக வெளியே போகிறாங்க. மயில் முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போது எந்த பிரச்சனையும் இல்லாதனால அவர் கூட சேர்ந்து அவங்களுக்கு பிடிச்ச எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. போயிட்டு கரெக்டாக மதியமாக வெயில் அதிகமாக இருக்குது, ரூமுக்கு போகலாமா மயில் அப்படிங்கிற மாதிரி சரவணன் கேட்குறாரு. சரி மாமா வாங்க மாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூமுக்கு வராங்க. வந்த உடனே சரவணன் டயர்டில் ரூம் வந்து படுத்துறாரு. மயில் அதே மாதிரி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறாங்க. நல்லா இருந்துச்சுல மாமா ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லா இருந்துச்சு மயில், வெயில் மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சுற்றி இருக்கலாம் நம்ம. ஆமாங்க மாமா, இருந்தாலும் இப்போ வெயில் கொஞ்சம் தலைவிட்டு மாமா, கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம வெளியே போயிட்டு வருமா? ஆ சரி மயில், போயிட்டு வரலாம் மயில். சரி மாமா சாப்பிட்லாங்களா? இரு மயில், போயிட்டு வந்து டயர்டாக இருக்குது, கொஞ்சம் படு, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்லாம். சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் அப்படியே பக்கத்தில் படுக்கிறாங்க. படுத்த கொஞ்ச நேரத்துலேயே மயில் தூங்கிடுறாங்க. சரவணனுக்கு தூக்கம் வரல, சும்மா கொஞ்ச நேரம் படுத்திருக்காரு. சரி பசிக்கிற மாதிரி இருக்குது, மயில் வேறு தூங்கிட்டா பாவம், அப்பயே சாப்பிடணும்னு சொன்னால நாம பறிச்சும் வெளியே போய் சாப்பாடு வாங்கிட்டு ரூமுக்கே வந்துடுவோம். வந்தோடனே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பி திரும்ப வெளியே போயிட்டு கொஞ்சம் சுற்றிட்டு வந்துட்டு நைட் ஒரு பத்து மணி வாக்கில் ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சரவணா பிளான் பண்ணுறாரு.
பிளான் பண்ணிட்டு ஏஞ்சி ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பண்ணிட்டு அவரும் உடனே ரூமை சாத்தான்ட்டு போறாரு. அப்போ ஃபோன் வருது. உடனே சரவணன் யோசிக்கிறாரு, பாவம் மயில் தூங்கிட்டு இருக்கா, ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, அந்த ராங் காலாக தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாரு. அப்போதைக்கு ஒரு நம்பர் இருந்தால் ஃபோன் வருது. ஸோ அது வந்து அவங்க அம்மா கிடையாது. ஃபோன் அட்டன் பண்ணி பார்க்குறாரு. அப்போதைக்கு ஒரு பேங்க்லேருந்து பேசுகிறாங்க. லோன் வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா, டெபிட் கார்டு வேணுமான்னு கேட்குறாங்க. சரவணன் உடனே அதான் ஒன்று வேணாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. பாவம் மயில் வேறு அடிக்க சொல்லிட்டு இருக்கா இல்லையா, ஏதோ ஒரு நம்பர்லேருந்து வந்துகிட்டே இருக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு, அதுக்காக நம்ம கூட ஒரு ரெக்கார்டிங் ஆப்ஷன் ஏற்றி வச்சிருந்தோமே, அதில் போட்டு பார்க்கலாம் யார் தான் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறதுக்காக அவருடைய ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கீழே போகிறாரு. கீழே போகும்போது பார்த்தா ரெக்கார்டிங் ஆப்ஷனில் வெறும் அவங்க அம்மா கிட்ட இருந்து வந்த ஃபோன் கால் நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்குது, வேற எந்த ஒரு நம்பருமே இல்லை. அதை பார்த்த உடனே சரவணனுக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. அடிக்கடி ராங் கால் ஃபோன் வருதுன்னு சொன்னால் காலைல கூட அத்தனை வாட்டி ஃபோன் வந்துச்சு, ஆனால் ரெக்கார்டிங் ஆப்ஷனில் எந்த ஒரு ஃபோனுமே ரெக்கார்ட் பதிவாகவே இல்லையே, ஃபுல்லாகவே அவங்க அம்மா நம்பர் மட்டும் தானே இருக்குது, என்ன ஒரு டவுட்டாக இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் அவ பேசியிருக்கிறத என்னன்னு கேட்டு பார்க்கலாமா, இருந்தாலும் தப்பு தான், இருந்தாலும் நம்ம மனைவி தானே அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை அவங்க அம்மாவும் அவங்களும் கடைசியாக பேசின ரெக்கார்டிங்கை கிளிக் பண்ணி பார்க்குறாரு. அதில் பாக்கியாவும் தங்கமயிலும் பேசின மிக முக்கியமான விஷயமான அந்த என் வயசு, நம்மளுடைய படிப்பு, குடும்பத்தை பற்றின விஷயங்கள் மறைச்சிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் பிரிக்கணும்னு நினச்சது, இப்படி எல்லாமே இருக்குது. அதை பார்த்து கரெக்டாக சரவணா ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சிடாரு. என்ன இது, மயில போ நம்மள்ட்ட சண்டை போட்டது எல்லாமே பிளான் பண்ணி பண்ணதா, அவங்க அம்மாவுடைய பேச்சுக்கிட்ட நம்மள்ட்ட சண்டை போட்டாளா, எதுக்காக இப்படி பண்ணாங்க இவங்க ரெண்டு பேரும் சொல்லி சரவணன் ரொம்பவுமே ஷாக் ஆகுறாரு. அதோட நேராக அந்த ஆடியோவை அப்படியே அவங்களுடைய ஃபேமிலி குரூப்புக்கு அமுச்சுடுறாரு. அமுச்சு விட்டு நேராக மாடிக்கும் போறாரு. அவர் போய் டோரை திறந்தா சத்தம் கேட்டு டக்குன்னு மயில் எழுந்துறாங்க. என்னங்க மாமா எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பாடு வாங்க கீழே போனேன். சரிங்க மாமா சாப்பாடு வாங்கிட்டு இல்லையா அப்படின்னு சொல்லி கையை பார்க்குறா. அப்போதைக்கு மயிலுடைய ஃபோன் கையில் இருக்குது. என்னங்க மாமா ஏன் ஃபோன் எடுத்து போயிருக்கீங்க, ஏன் மாற்றி எடுத்துட்டு போயிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சரவணன் அப்படியே நிற்கிறாரு. ஏன் மாமா ஏன் ஒரு மாதிரி இருக்கீன்னு சொல்லி மயிலும் பதட்டம் பண்ணிடுறாங்க. டக்குன்னு அவங்களுடைய ஃபோனை வாங்க வரும்போது சரவணன் ஃபோனை தூக்கி செவுத்து அடிக்கிறாரு. அடித்த உடனே மயில் பயந்து கத்திட்டாங்க. ஏன் மாமா இவ்வளோ கோவப்படுறீங்க, என்னாச்சு மாமா, நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சரவணன் சொல்கிறாரு, நீ உங்கள் அம்மாவும் பேசுகிற ரெக்கார்டை நான் கேட்டுட்டேன், அந்த ரெக்கார்டை இப்போது என் குடும்பத்துக்கும் அமைச்சிருக்கேன், எதுக்காக என் குடும்பத்தை பிரிக்கணும் அப்படிங்கிறதுல உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் எப்படி ஒரு சந்தோஷம், என்ன பிரச்சனை உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதே மாதிரி அந்த மெசேஜ் அமைச்சதும் அந்த குரூப்பில் அவங்களோட தம்பிகள் பாண்டியன்னு சொல்லி எல்லாருமே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதை பாண்டியன் கேட்கும்போது கோமதியும் கேட்குறாங்க, என்னங்க இந்த மயிலும் அவங்க அம்மா சேர்ந்து அவங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக இப்படி ஒரு சதி திட்டம் போட்டிருக்காங்க, என்னமோ வயசு படிப்பு குடும்பம்னு சொல்லி எல்லாத்தையும் ஏமாச்சுன்னு சொல்கிறாங்க, என்னங்க நடந்துட்டு இருக்கீங்க, உடனே ஃபோன் அடிங்க மயிலுக்குங்கிறாங்க. மயிலுக்கு எல்லாமே ஃபோன் அடிக்கிறாங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. செவுத்துல அடிச்சதுனால ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. உடனே பதட்டம் அடைகிறாங்க. உடனே சரவணனுக்கு அடிக்கிறாங்க. அடிச்சு அவங்க அம்மா பேசுறாங்க. சரவணா என்னப்பா நீ அமிச்ச ரெக்கார்டெல்லாம் உண்மையான்னு கேட்குறாங்க.
ஆமாம்மா எல்லாமே உண்மைதான், நானே இப்போ தான் பார்த்தேன், எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. சரவணா நீ கிளம்பி உடனே ஊருக்கு வா, எங்கே இருக்காவ, அவளை அழைச்சிட்டு ஊருக்கு வா, நேரில் பேசணும்னு சொல்லி ஃபோன் வைக்கிறாங்க. மயிலுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோமே, நம்மளுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லி பயப்படுறாங்க. அங்கே போனால் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, என்ன முடிவெடுப்பாங்க, நம்மளை சு சேர்த்துப்பாங்களா சேர்த்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவுமே பதட்டம் அடைகிறாங்க, கதறி அழுகுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் எதுவும் பண்ணல மாமா, எங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுதாம்மா இப்படிலாம் நடந்துருச்சு, என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னை மன்னிச்சு ஏற்றுங்க மாமான்னு சொல்லி கதறாங்க. சரவணன் ஏஞ்சிரடி மோட கிளம்பு ஊருக்கு, அங்கே போகலாம், எங்கள் அப்பா என்ன முடிவெடுக்கிறாரோ அதான் என் முடிவு, என்னால் தனியாக எதுவும் முடிவெடுக்க முடியாது. இனி யா யாரை பிரிக்கணும்னு நினச்சா என் தம்பிகளையும் என் குடும்பத்தையும் பிரிக்கணும்னு நினச்சியா, என் தம்பிங்க என் அப்பா என் அம்மா அவங்க எடுக்கிறது தான் முடிவே தவிர மற்றபடி வேற எதுவும் முடிவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சரவணன் மயில் அடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. அந்த பக்கம் செந்தில் மீனான்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிறாங்க. பார்த்தீங்களா அந்த மயில் எப்படி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு, இவெல்லாம் கண்டிப்பாக நம்ம குடும்பம் செட் ஆகவே மாட்டா, வரட்டும் மாமா இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பேசிக்கிறாங்க.